வணக்கம் நண்பர்களே. டெட்டு ப்ரிப்பரேஷனில் இன்றைக்கி வந்து டே 6 சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு இயல் தான் படித்தேன். ஜஸ்ட்டு 4 ஹவர்ஸ் தான் படிக்க முடிஞ்சிச்சு. ஸோ செம்ம டஃப்பான ஒர்க்கு. எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து மேக்ஸ் முடிஞ்சு போச்சு, ஆன்சர் கட்டு வந்துருச்சு நம்மக்கிட்டக்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் எக்ஸாம் நாளைக்கு, அதனால் கொஞ்சம் பிள்ளைங்க கூட உட்கார வேண்டியதாகிடுச்சு. ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒர்க்கு. ஸோ இருந்தாலும் ஸ்டிக் வித் your plan ஞாபகத்தில் இருக்கட்டும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பேராகிராஃப் தான் படிக்கிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக படிங்க. கொஞ்சமாக படித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கிட்டே இருங்க, சரியா? ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சிலபஸ் வந்து ரொம்ப எளிமையான ஒரு சிலபஸ் தான். தமிழ் முடிக்கிறோம் ஃபஸ்ட்டு. என்னோடய பிளான் எப்படின்னு சொல்லிடுறேன். முதல்ல வந்து தமிழை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் மேக்ஸ். ஏன் தமிழையும் மேக்ஸையும் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஸோ தமிழையும் மேக்ஸ்லையும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், சரிங்களா? ஸோ அதனால் எனக்கு அதை முடிக்கிறது கொஞ்சம் ஈஸி. நல்லா பாருங்கள், ஈஸியாக இருக்கக்கூடிய தமிழும் மேக்ஸுமே எனக்கு இவ்வளோ டைம் எடுத்துச்சு அப்படின்னா, நான் கஷ்டமானதுக்கு டைம் கொடுக்கணும், ரிவிஷனுக்கு டைம் கொடுக்கணும், சரிங்களா? அதனால தான் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே எனக்கு நல்லா வரதை வச்சுருக்கேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் இதில் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் ஆனாலும் கூட என்னால் பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும், ஓகேவா? அடுத்தது பாருங்கள், தமிழ் படிக்க போகிறேன், அடுத்தது மேக்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு சைக்காலஜி, அதுக்கப்புறமேட்டு சயின்ஸு, அதுக்கப்புறமேட்டு கடைசியாக தான் இங்கிலீஷ். சரி, எதுக்கு கடைசியாக இங்கிலீஷ் வச்சேன் அப்படின்னா, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ்லேருந்து ஒரு 10 மார்க் வந்தால் போதும். ஸோ நான் கிராமரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதனால் எனக்கு இங்கிலீஷை பற்றி அந்தளவுக்கு ஒரு ஃபியர் இல்லை, சரிங்களா? இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஃபியர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களோட இலக்கண இலக்கியம்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து இங்கிலீஷ் படிக்கிற எல்லாருக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷ் படிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பார்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அதை நான் கடைசியாக தான் வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த பிளான் தான் பார்க்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து 6வது இயல் 7வது இயல் ரெண்டும் முடித்தேன், சரிங்களா? ஸோ நீங்கள் ஏதாச்சும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ டெட் எக்ஸாமுக்கோ படிக்கிறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டெட் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க சேர்ந்து ஜெயிப்போம்.
இயல் 6 வளம் பெறுக, அதை வந்து வருவாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாரினா வருவாய், வைகுக அப்படின்னா தங்குக அப்படின்னு அர்த்தம். எஞ்சாமை அப்படின்னா குறைவு இல்லாமல், அதாவது குறைவின்றி. உதை அப்படின்னா ஓசை அப்படின்னு அர்த்தம். முட்டாது அப்படின்னா குறைபாடின்றி, அதாவது குறையாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா அது. வெறியி அப்படின்னா அஞ்சி, அதாவது பயந்து. யானர் அப்படின்னா புது வருவாய். ஒட்டாது அப்படின்னா வாட்டம் இன்றி. தகடூர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஊர் இன்றைக்கு இருக்கக்கூடிய தருமபுரி அப்படின்ற ஊர். புறத்திரட்டு அப்படின்ற நூல் வழியாக நமக்கு சில தகவல்கள் கிடைக்கிது. எதை பற்றி? தகடூர் பற்றி. புறத்திரட்டு நூல் வழியே நமக்கு எந்த ஊரை பற்றி தகவல் கிடைக்கிறது? தகடூர் அப்படின்ற. தகடூர் பற்றிய தகவல்கள் எந்த நூலிலிருந்து கிடைக்கிறது? புறத்திரட்டு. சரிங்களா? ஸோ கேள்வி வந்து எப்படி வேணால் மாற்றி மாற்றி கேட்பாங்க, அதுக்கு ரெடியாக இருங்க. அடுத்தது புக் பேக்கு. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் எல்லாம் முளைத்தன, வித்துக்கள் எல்லாம் முளைத்தன.
என் நண்பன் செய்த தொழில் அவனுக்கு வாரி பெருகிற்று. வாரின்னா என்ன நம்ம படித்தோம்? வருவாய் அப்படின்னு படித்தோம் இல்லையா, அதுதான். அடுத்தது, ஊரில் பஞ்சம் ஏற்படும் போது வீடு வீடாக சென்று உப்பிலா சோறை பானையில் வாங்கி அதனை பொதுவெளியில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். இதனால் வானம் மனமிறங்கி மழை பெய்யும் அப்படின்றது வந்து ஐதீகம். இது வந்து கொங்கு நாடு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம். அதை பற்றி அந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, இதுக்கு பேர் வந்து மழை சோற்று நோன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மழை சோற்று நோன்பு. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற நூலிலிருந்து கொங்கு நாட்டு மழை சோற்று வழிபாடு அப்படின்ற பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இதோட பதிப்பாசிரியரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அ. கௌரன் அவங்க தான். அடுத்தது புக் பேக் கொஷின்னு. கனத்த மழை அப்படின்னு எதை சொல்கிறோம்னா பெருமழையை தான் கனத்த மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பிரித்தெழுதுக. வாசல் எல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம், பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம், கால் இறங்கி, கால் கூட்டல் இறங்கி. இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்னு. அடுத்தது மூவேந்தர்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அதில் சேரர்களை பற்றி தான் நம்ம இந்த லெசனில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் இதுதான். அடுத்தது வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்தசாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூவேந்தர்கள் பற்றிய தகவல்கள் இருக்குது. அடுத்தது சேரர்கள், இவங்க தான் பழமையானவர்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லுது. எப்படின்னா போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் அப்படின்னு சொல்லி சேரர்களை பற்றி சொல்லுது. அடுத்தது இவர்களோட நாடு வந்து குடநாடு, சேரர்களின் நாடு அப்படின்னு சொல்லி புக் பேக்கில் கொஸ்டின் இருக்குது. அடுத்தது இவர்களோட தலைநகர் என்ன அப்படின்னா வஞ்சி. அது வந்து பேரியாற்றுங்கரையில் இருக்குது. இதுக்கு கருவூர் அப்படின்னு பெயர். வஞ்சி நகர் இருக்கு இல்லையா, அதோட தலைநகர் பேர் கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த ஆற்றங்கரையில் இருக்குது அப்படின்னா பேரி ஆற்றங்கரையில் இருக்குது. இவங்களோட துறைமுகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்டி, முசிறி, காந்தலூர் அப்படின்னு 3 துறைமுகங்கள். இவர்களோட கொடி வந்து பார்த்திங்கன்னா விற்கொடி. அடுத்தது இவர்களோட பூ வந்து பனம்பூ. இன்றைய கேரளா நாடு, ஸோ கொஞ்சம் அது கூடவே சேலம், கோவை இந்த பகுதிகள்லாம் சேர்ந்தது சேர நாடுன்னு அழைக்கப்படுது. கொங்கு மண்டல சதகம் அப்படின்னு கார்மேக கவிஞர் ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை.
அது மட்டும் இல்லாமல் நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூரோட சில பகுதிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேரர் நாட்டின் கீழே தான் இருந்திருக்கு. அடுத்தது இதில் இருக்கக்கூடிய ஆறுகள், குறிப்பாக என்னென்ன ஆறுகள்னு பார்த்திங்கன்னா காவேரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அமராவதி. இதெல்லாமே உங்களுக்கு புக் பேக்கில் கொஸ்டின் இருக்குது. ஆன்பொருணை என அழைக்கப்படும் நதி அமராவதி. அடுத்து இவர்களோட வணிகம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உழவு, கைத்தொழில், வணிகம் அப்படின்னு இவர்களோட வணிகத்தை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இந்த மூன்றும் தான் நாகரீக வாழ்வின் அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. எதை எதை? உழவு, கைத்தொழில், வணிகம், இது மூணும். அடுத்தது இவர்களோட கடல் வணிகம் மிகவும் சிறப்பாக இருந்ததாக சொல்கிறாங்க. கப்பல் படையும் வந்து சிறப்பான கப்பல் படையாக இருந்தது. யாருக்கு? சேரர்களுக்கு. கடற்பிறக்கொட்டிய செங்குட்டுவன் அப்படின்ற சொல்லாக்கத்திலேருந்து இவர்கள் கடல் பகுதியில் ரொம்ப சிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். கடம்பர் அப்படின்ற கொள்ளை கூட்டத்தை வந்து அடக்குனாங்க. கடம்பர் அப்படின்னா கடற்கொள்ளையர்களோட ஒரு குழுவோட பேர். அடுத்தது முசிறி துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா மிளகு, முத்து, யானை தந்தம், பட்டு, மணி இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் பொன், மென்மையான புடவை, சித்திர வேலை அமைந்த ஆடை, பவழம், செம்பு, கோதுமை இதெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணாங்க அப்படின்ற தகவல் புறநானூறுலேருந்து நமக்கு கிடைக்கிது. மீனோடு நெற்குவை மிசையம்பியில் அப்படின்னு ஆரம்பித்து கலந்தந்த பொற்பரிசம் கழி தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னு முடியுது. சரிங்களா? என்னது? புறநானூற்றில் இருக்கக்கூடிய அந்த வரிகள். சரிங்களா? இதன் மூலமாக நமக்கு என்னென்ன ஏற்றுமதி ஆச்சு, என்னென்ன இறக்குமதி ஆச்சு அப்படின்னு தெரியுது. அடுத்தது பாருங்கள், புக் பேக்கில் இருக்கக்கூடியது. இதில் வந்து நெல்லை தான் வந்து விலையாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சரிங்களா? சேரர் காலத்தில் எதை வந்து விலையாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அது வந்து நெல்லை தான் விலையாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்பு கொண்டது அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் பயன்பாட்டில் இருந்தது. நம்ம பண்டமாற்று முறை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுதான். பாருங்கள், நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொள்ளீரென சேரிதோறும் நுவலும் அப்படின்னு அகப்பாடல் அதில் இருக்குது. இன்றைக்கி நீலகிரியில் என்னென்ன உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட், முட்டைகோஸ், அப்புறமேட்டு தைல மரங்கள், தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, வெடிமருந்து தயாரிப்பு தொழிற்சாலை, தைல எண்ணெய் தொழிற்சாலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீலகிரியோட ஒரு முக்கிய பகுதிகளாக இருக்குது. புக் பேக்கில் இருக்க ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, கோவையில் வந்து என்ன பொருட்கள் தயாரிக்கிறாங்க? வீட்டு உபயோகப் பொருட்கள் அதிகமாக தயாரிக்கிறக்கூடிய இடம் வந்து கோவை. ஸோ கோவை அப்படின்றத நம்ம வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோயம்புத்தூர்ன்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா கோவன்புத்தூர் அப்படின்றதுலேருந்து கோயம்புத்தூர் அப்படின்னு வந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு திண்டுக்கல். திண்டுக்கலை வந்து தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னா திருநெல்வேலி நமக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம்.
திண்டுக்கல் அப்படின்றது தமிழ்நாட்டின் ஹாலந்து. என்ன காரணம்னா மலர் உற்பத்தியில் பார்த்திங்கன்னா இது முதலிடத்தில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள். அது மட்டும் இல்லாமல் இங்கே சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைன்றது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது புக் பேக்லேயும் இருக்குது இந்த கொஸ்டின். அதுக்கடுத்து பாருங்கள், ஈரோடு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலேயே இரண்டாவது பெரிய பரப்பு கொண்ட மாவட்டம் அப்படின்னா அது வந்து ஈரோடு தான். இங்கே வந்து மஞ்சள் சந்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த மஞ்சள் சந்தைக்காக உள்ள ஒரே ஊர் பார்த்திங்கன்னா ஈரோடு தான். இங்கே அது மட்டும் இல்லாமல் நூல் தொழிற்சாலை, சாயப்பட்டறை இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அடுத்தது திருப்பூர். திருப்பூரில் என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பூர் என்ன அப்படின்னா பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பூரை வந்து பின்னலாடை நகரம்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா இங்கு தான் நிறுவப்பட்டது. அந்த ஆயத்த ஆடை பூங்காவோட பேர் வந்து நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா. இது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது காங்கேயம் அப்படின்ற ஊரில் வந்து காளைகள் ரொம்ப ஃபேமஸ், அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்டம். இது வந்து முட்டைக்காக சிறப்பாக இருக்கக்கூடிய மாவட்டம், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது சேலம். சேலம் வந்து மாங்கனி நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இது வந்து புக் பேக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், அதிக அளவு ஜவ்வரிசி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னா அது வந்து சேலம் மாவட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் கைத்தறி நெசவும் இங்கே அதிகமாக இருக்குது. கெமிக்கல், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி இதெல்லாமே அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் தான். ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்காடு இந்த மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது கரூர். இதை வந்து வஞ்சிமா நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிரேக்க அறிஞர் தாலமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதனை முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டிருக்காரு. யார் குறிப்பிட்டிருக்கா? கிரேக்க அறிஞர் தாலமி. கிரேக்க அறிஞர் தாலமியால் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான நகரம் எது அப்படின்னு உங்களுக்கு தேர்வில் கேள்வி வரலாம், கரூர். அடுத்தது பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரம் எந்த ஊர்? கரூர் அப்படின்றது பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரம். அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் தூத்துக்குடி, இதை வந்து முத்து நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகாசி இது வந்து குட்டி ஜப்பான். அப்புறம் மதுரை இது வந்து தூங்கா நகரம். திருவண்ணாமலை இருக்கு இல்லையா, அதை வந்து தீப நகரம் அப்படின்னு அழைக்கிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து தனியாக படித்து வச்சுக்கோங்க. கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படின்றவர் ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதையை தான் நமக்கு அடுத்து கொடுத்துருக்காங்க. இவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிவாடின்ற ஊரில் பிறந்தாங்க. சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர் இவர். 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. சிறந்த சிந்தனைக்கான இலக்கிய சிந்தனை விருது இவருக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை இந்த நூல்கள்லாம் இவங்க தான் எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்தது புணர்ச்சி.
நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் இணைவது, அதாவது ரெண்டு தனித்தனி வார்த்தைகள் ஒன்றாக இணையிறது பேர் தான் வந்து புணர்ச்சி. இதை எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிலைமொழியின் இறுதியில் உயிர் வந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. வருமொழியின் முதலில் உயிர் வந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதியில் மெய் வந்தால் அது மெய் ஈற்று புணர்ச்சி. பாருங்க, ஈற்று, ஈற்றுன்னா கடைசி அர்த்தம் இல்லையா? வருமொழியின் முதலில் மெய் வந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. இங்கே பாருங்க, சிலை கூட்டல் அழகு, இது வந்து புணர்ச்சி. சிலை அழகு அப்படின்னு மாறுமா? லை எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஐன்னு பிரிக்கலாம். இதில் வந்து உயிர் கடைசியில் வந்திருக்கு, அதனால இது வந்து உயிர் ஈற்று புணர்ச்சி. அடுத்தது பாருங்களேன், மண் கூட்டல் அழகு, புள்ளி வச்ச எழுத்து மெய் எழுத்து ஈற்றில் வந்திருக்கிறதுனால இது பேர் வந்து மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்தது பொன் கூட்டல் உண்டு, இதில் உயிர் எழுத்து முதல்ல வந்திருக்கா, அதனால இதை வந்து உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்றோம். அடுத்து பாருங்கள், பொன் கூட்டல் சிலை, சிலையை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம் இல்லையா? அது இங்கே பிரிச்சிருக்காங்க பாருங்கள். அதனால் இது பேர் வந்து மெய் முதல் புணர்ச்சி. அடுத்தது இந்த புணர்ச்சியிலே பார்த்தீங்கன்னா வகைகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி. தாய்மொழி எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்? தாய் கூட்டல் மொழி அப்படின்னு நம்ம பிரித்து எழுதலாம். ஸோ அப்போ இரண்டு தனித்தனியான வார்த்தைகள் எந்த விதமான இதுவும் இல்லாமல் அப்படியே சேர்த்து எழுதுனா அது பேர் வந்து இயல்பு புணர்ச்சி. அதுக்கடுத்து பாருங்கள், விகார புணர்ச்சி. விகாரம் அப்படின்னா மாறுதல் அப்படின்ற அர்த்தம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மூன்று தனித்தனியான வகைகள் இருக்குது. ஒன்று வந்து தோன்றுதல். இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது ஒரு எழுத்துக்கள் புதிதாக தோன்றணும். தமிழ் தாய், அதை பிரித்து எழுதும்போது பாருங்கள், தமிழ் கூட்டல் தாய்னு வரும். சேர்த்து எழுதிங்கன்னா ஒரு இத்து கூடுதலாக வந்திருக்கும், அதாவது தோன்றி இருக்கும் இல்லையா? அதனால் அது பேர் வந்து தோன்றல். அடுத்தது திரிதல் அப்படின்னா இருக்கிறதே மாறுறது. வில் கூட்டல் கொடி எப்படியாவது விற்கொடி அப்படின்னு மாறுது, அது பேர் வந்து திரிதல். அதாவது இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மாறுவது திரிதல். கெடுதல் அப்படின்னா இருக்கக்கூடிய எழுத்து வந்து குறைதல். மனம் கூட்டல் மகிழ்ச்சி எப்படி வரும்? மன மகிழ்ச்சி அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, ஒரு சில இடங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் கூட வரும் அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க, நாடகம் கூட்டல் கலை எப்படி வருது பாருங்க, நாடக கலை. இந்த இடத்துல என்ன இருக்கு? இம்மு கெட்டு போயிடுச்சு, இக்குன்னு ஒன்று தோன்றி இருக்கு. அதாவது கெடுதலும் இருக்கு, தோன்றலும் இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, புக் பேக்கில் விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அதுக்கு அடுத்தது பாருங்க, பாலாடை. பாலாடை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்? பால் கூட்டல் ஆடை. இதில் என்ன நடந்திருக்கு? திரிதல். அடுத்தது பாருங்க, மட்பாண்டம் என்ன இருக்கு? தோன்றி இருக்கு. மண் கூட்டல் பாண்டம் அப்படின்றது மட்பாண்டம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது பாருங்க, மரவேர் என்ன இருக்கு? மரம் கூட்டல் வேர், இம்மு வந்து கெட்டு போயிருச்சு, அதனால வந்து மரவேர் அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்தது மணி கூட்டல் முடி, இது இயல்பு புணர்ச்சி, மணி முடி அப்படின்னு வரும்.
கடை கூட்டல் தெரு வந்து எப்படியாவது கடை தெரு, புதுசாக ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா, இது வந்து தோன்றல். இந்த மாதிரி மரபு தொடர்கள் அதை பார்த்துக்கோங்க, ஒரு சில கேள்விகள் வரலாம். பாருங்கள், கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? புகழ்பெற்று விளங்குதல். இந்த ஆள் கொடிகட்டி பறக்கிறாயா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்கள், அவசர கொடுக்கை. அவசர கொடுக்கைன்னா என்னது? எண்ணி செயல்படாமை, ஒரு விஷயத்தை நிதானமாக செயல்படாமல் அவசரப்பட செயல்படுறது. அடுத்தது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலமாக இருப்பது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கல்லில் நார் உரித்தல் அப்படின்றது இயலாத காரியம், முடியவே முடியாத விஷயம். அடுத்தது கம்பி நீட்டுதல், நல்லா கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிரிப்புக்காக சொல்கிறது. இது பேர் வந்து விரைவாக வெளியேறுதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது காணல் நீர். காணல் நீர் பேர் வந்து அடுத்தது காணல் நீர். காணல் நீருக்கு என்ன அர்த்தம்? இருப்பது போல் இருக்கும், ஆனால் இருக்காது, அதுதான். அடுத்தது பாருங்கள், கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பார்க்காமல், கண்ணை மூடிட்டு இந்த வேலையை செய்யாத அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். அடுத்தது பாருங்கள், வாழையடி வாழையாக அப்படின்னா என்ன அர்த்தம்? பரம்பரை பரம்பரையாக அவங்க செயல்படுறவங்க. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை அல்லது ஏமாற்று அழுகை அப்படின்னு சொல்லலாம். எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா மற்றவர்கள் சொல் கேட்டு நடக்கிறவங்க, இவன் யார் சொன்னாலும் செய்வான் அந்த மாதிரி ஆளை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தோல் பதனிடுதல் அப்படின்ற வார்த்தை இருக்குது, அதுக்கு பேர் வந்து டேனிங். அதுக்கப்புறம் படை வேழம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. இது இல்லை என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலிங்கத்து பரணியை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ பரணி நம்ம ஏற்கனவே ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துருக்கோம், சரிங்களா? யார் ஒருவர் 1000 யானைகளை போரில் கொள்கிறாரோ அவரை பற்றி எழுதுவது தான் பரணி. ஓராயிரம் யானை கொன்றால் பரணி அப்படின்னு ஒரு சினிமா பாடல் கூட இருக்கும், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த இடத்துல பாருங்கள், கலிங்கத்து பரணி அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலிங்கம் எந்த நாடு போரில் தோற்று போச்சோ அந்த நாட்டோட பேரில் தான் வந்து அந்த நூல் எழுதப்படும். கலிங்கத்து பரணி அப்படின்னும் போது இன்றைய ஒரிசா இருக்கு இல்லையா, அந்த மாநிலம் அப்போ வந்து அது வந்து ஒரிசா அப்படின்றதுல கலிங்கம் அப்படின்னு இருந்தது. இன்றைக்குமே அது ஒரிசா கிடையாது, அதை வந்து ஒடிசா அப்படின்னு மாற்றிட்டாங்க பேர். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி இயற்றியவர் ஜெயங்கொண்டார். இவர் யாருன்னா முதலாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவராக இருந்தார். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு இவரை பலப்பட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டியிருக்காரு. இந்த பரணி அப்படின்றது 99 வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தமிழில் முதல் பரணி நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கலிங்கத்து பரணி தான். இது மட்டும் இல்லாமல் தக்கயாக பரணி, யோகவதை பரணி அப்படின்னு நிறைய பரணிகள் இருக்குது. ஆனால் தமிழில் எழுதப்பட்ட முதல் பரணி என்ன அப்படின்னா கலிங்கத்து பரணி. இதில் முதலாம் குலோத்துங்க சோழனோட பெருமைகள் மட்டும் இல்லாமல் இவரோட தளபதியான கருணாகர தொண்டைமான் பற்றியும் நிறைய தகவல்கள் இருக்குது. அடுத்தது தேன் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் கலிங்கத்து பரணியை பாராட்டியிருக்காரு. இது கலித்தாழிசையால் இயற்றப்பட்டது. மொத்தம் 599 தாழிசைகள் இதில் இருக்குது.
இப்போ அதில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளுக்கான பொருள் பார்ப்போம். மரளி அப்படின்னா காலன். காலன்னா யார்? யமன். அடுத்தது கரி அப்படின்னா யானை. நம்ம கரிமுக அம்பி பரிமுக அம்பி பார்த்தோம் இல்லையா, அப்போ உங்களுக்கு இதை சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. அடுத்து பாருங்கள், தூறு அப்படின்னா புதர். அருவர் அப்படின்னா தமிழர்கள், அதாவது அந்த காலத்தில் சேரர்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உடன்றன அப்படின்னா சிலந்து எழுந்தன, கோவப்பட்டு எந்திரிக்கிறதுன்னு அர்த்தம். வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுபவர் அப்படின்னு அர்த்தம். ஓடுறான் பார், அந்த கேப்பில் தப்பிச்சு ஒருத்தன் ஓடுறான் பார் அப்படின்றோம் இல்லையா, அதுதான் வந்து வழிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், பிலம் அப்படின்னா மலை குகை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்ற அர்த்தம். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். முழை அப்படின்னா மலைக்குகை. இந்த முழைனா என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்குது, சரிங்களா? அடுத்து பாருங்கள், சிங்கம் டேஷில் வாழும். எதில் வாழும்? முழையில் வாழும். அடுத்தது கலிங்க வீரர்களிடம் என்ன தோன்றியது? அச்சம் தோன்றியது. அடுத்தது வெங்கரி அப்படின்றத பிரிச்சு என்ன வரும்? வெம்மை கூட்டல் கரி. கரினா என்னது? யானை. என்றிருள் எப்படி பிரிக்கலாம்? என்று கூட்டல் இருள். போல் உடன்றன எப்படி பிரிக்கலாம்? போல் உடன்றன அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்தது மீ ரா அப்படின்னு சொல்லக்கூடிய மீ ராசேந்திரன் அவர்களோட கதை தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவரை வந்து மீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை வந்து நடத்தினார். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எழுதின நூல்கள். அடுத்தது எம்ஜிஆரை பற்றியான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆர் 1917 பிறந்தார். 1967 முதல் முறையாக எம்எல்ஏ ஆனார். 1977 முதல்வரானார். 1987 வந்து இறந்துருவார். 1988 அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அவ்வளோதான். ஸோ அவரோட வாழ்க்கையும் ஏழும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் 5ஆம் உலக தமிழ் மாநாடு நடத்தினாங்க. எங்கே நடத்தினாங்கன்னா மதுரையில் நடத்தினாங்க. அதனால் மதுரையில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்துக்கும் அவரோட பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதாவது சென்னை சென்ட்ரல் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் எம்ஜிஆர் தான். அடுத்தது சிறு இலை நெல்லி தீங்கனி குறையாது ஆதல் நின் கைத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே அப்படின்னு ஔவையார் சொன்ன ஒரு பாடல் ஒன்று இருக்குது. ஸோ ஔவையார் வந்து அதியமானிடம் நெல்லிக்கனி பெற்றார் இல்லையா, அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த கதை தான் வந்து அதில் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை படிக்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வேணால் படித்து பாருங்கள். இவ்வே பீலி அணிந்து மாலை சூடி கண் திரள் நோக்கங்கால் திருந்தி நெய் அணிந்து கடியுடை வியன் நகரவ்வே அவ்வே பகைவர்க்கு குந்தி கெடுநூதி சிதைத்து கொல்துறை குன்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லேர் ஒக்கல் தலைவன் அண்ணாம் எம் கோமகன் வைநூதி வேலே அப்படின்னு ஒரு பாடல். இதை வந்து ஔவையார் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லோரும் ஔவையார் ஒருத்தவங்க தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ஔவையார் பார்த்தீங்கன்னா 2 பேர். நான் இங்கே இப்படி ரெண்டுன்றதை நோட் பண்ணியிருக்கேன். புக்கிலலாம் வந்து ஔவையார்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் சங்ககால ஔவையார் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பெண்பார் புலவர், சங்க காலத்தில் இருக்கக்கூடிய பெண்பார் புலவர், காக்கைப்பாடினியார், ஔவையார் அந்த லைனில் வருவாங்க. இந்த இருக்கக்கூடிய ஔவையார், அதாவது அதியமான் காலத்தில் வாழ்ந்தவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஔவையார். சரிங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 ஔவையார் இருந்தாங்கன்றது. அடுத்தது பாருங்கள், வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தான் பார்க்க போகிறோம். மிகும் இடங்கள் மொத்தம் 12. எந்தெந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்றத நம்ம அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேருக்கு எழுத்துப்பிழை வரதுக்கான காரணம் வந்து அவங்க இலக்கணம் சரியாக படிக்காதனால தான். சின்ன லா போடுறதா பெரிய லா போடுறதா, இப்போ வருமா இன்னும் வருமா, இந்த குழப்பங்கள் தான். ஸோ தமிழ் படிக்க படிக்க அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு தானாக வந்து போயிடும். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், வல்லினம் மிகு இடங்கள் எங்கெங்கே மிகும், அதாவது 12 இடத்துல மொத்தமாக மிகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு பக்கத்தில் வந்து மிகும், அந்த பக்கம் இந்த பக்கம் இப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க இல்லையா, அதில். அடுத்தது வினா திரிபு. இந்த சுட்டு திரிபுலேயே பார்த்தீங்கன்னா வினா திரிபு எந்த பக்கங்க அப்படின்னும் போது என்ன ஆகுது, இப்போ வருது. அதுக்கடுத்தது ஐ வெளிப்படையாக வந்தால் மட்டுமே வல்லினம் மிகும். பாடத்தை படி வருதுங்களா, அதனால் இப்போ வரும். அடுத்தது இதே மாதிரியே கூவும் வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். எனக்கு தெரியும், கூ வருதுங்களா வெளிப்படையா. அடுத்தது பாருங்க, இகரத்தில் முடியும் வினையெச்சம் வந்துச்சுன்னா வரும். இகரத்தில் முடியும் பாருங்க, ஓடி களைத்தான், வினை எச்சம் ஆகுதுங்களா, ஓடி ஈல வருதா, அது இகரம். அடுத்தது உகரத்தில் வன்தொடர் குற்றியல் உகரம் வந்தால் பாருங்க, பெற்றுக்கொண்டேன், வன்தொடர் குற்றியல் உகரம் வருது. சரிங்களா? அதனால இந்த இடத்துல என்ன ஆகுது, வல்லினம் மிகுது. அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், எழுதா பாடல், அந்த மாதிரி இதில் இப்போ வருது பாருங்க, எழுதா பாடல். ஒருவேளை எழுதாத அப்படின்னு வந்திருந்ததுன்னா அது வந்து வெறும் பெயரெச்சமாக வந்திருக்கும். எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகாது. அதை பற்றி நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, உவமைத்தொகை, மலர்பாதம், உருவகம், தமிழ் தாய், தாயை தமிழுக்கு உவமைப்படுத்துகிறாங்க, தமிழை தாய்க்கு உருவகப்படுத்துகிறாங்க. அடுத்தது பாருங்க, 8 10 இந்த வார்த்தைக்கு பின் வரும். 8 தொகை, 10 பாட்டு அப்படின்னு. அப்படி இப்படி எப்படி அதுக்கு பின்னாடி வரும். பாருங்க, எப்படி தெரியும், அப்படி போடு அப்படின்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது பாருங்க, திசை பெயருக்கு பின்னாலேயும் வந்து வல்லினம் மிகும் சொல்லிருக்காங்க. வடக்கு கடல் அதில். அடுத்தது மகரமையை அடுத்து வல்லினம் வந்தால் மகரமை அழிந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், மரம் கூட்டல் சட்டம் அப்படின்னு இருக்கு, கடைசியில் மகரம் ஈரில் வந்திருக்கு, கரெக்டுங்களா? அதுவும் மெய். சரியா? இப்போ என்ன ஆகுது? மரச்சட்டம் அப்படின்னு ஆயிடுது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ வல்லினம் மிகும் இடம் பார்த்தோம். அடுத்தது வல்லினம் மிகா இடம் பார்க்கலாம். வல்லினம் மிகா இடம் எங்கெங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 8 இடத்துல வல்லினம் மிகாது. எப்பன்னா எழுவாயை அடுத்து மிகாது. இங்கே பாருங்க, தம்பி படித்தான், யானை பிளிரியது. இந்த இடத்துல யானைன்றது எழுவாய் இல்லையா, அதனால் இந்த இடத்துல என்ன ஆகாது? வல்லினம் மிகாது. அது இது எது இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக மிகாது. அப்படி இப்படின்னா மிகும். அது இது எது அப்படின்னா என்னது? மிகாது. அடுத்தது பெயரச்சம் வந்தால் மிகாது, எழுதிய பாடல். எதிர்மறை பெயரச்சம் வந்தாலும் மிகாது, எழுதாத பாடல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம் வந்தால் என்ன ஆகும்? மிகும். பாருங்க, எழுதா பாடல், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம் இல்லையா, இதில் வந்து மிகும். எதிர்மறை பெயரச்சமாக இருந்தாலும் வெறும் பெயரச்சமாக இருந்தாலும் மிகாது, மறந்துடக்கூடாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்தால் மிகாது. வேற்றுமை உருபு நடத்தும் போது சொல்லியிருப்போம், இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ. ஐ வந்து நேரடியாக வந்தால் மிகும், மறைந்து வந்தால் மிகாது. பாருங்க, இலை பறித்தேன், இல்லை இப்பு போடக்கூடாது, இலை பறித்தேன் அப்படின்னு போடக்கூடாது, இலை பறித்தேன் தான் அது. அடுத்தது உகரத்தில் முடியும் வினையெச்சம் மென்தொடர் இடைத்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மிகாது. உகரத்தில் என்ன முடியணும்? வினையெச்சம் முடியணும். அதுக்கப்புறம் வன்தொடர் வந்தால் உங்களுக்கு மிகும். மென்தொடரோ இடைத்தொடரோ வந்தால் அந்த இடத்துல என்ன ஆகாது? மிகாது. தின்று தீர்த்தான், இந்த இடத்துல இத்து போடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது வினை தொகையில் மிகாது. வினை தொகைன்னு என்ன? 3 காலத்துக்கும் வரக்கூடியது. ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறிய காய். அதை வந்து நம்ம ஊறுகாய்ன்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்துல வராது. வீசு தென்றல் அப்படின்னு சொல்லும்போது வீசு தென்றல்னு இத்து போடக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? வினைத்தொகைன்ற வார்த்தையில் மட்டும்தான் வரும், மறந்துடாதீங்க. அடுத்தது அப்படி இப்படி எப்படி, இதை தவிர படின்னு முடிஞ்சா மிகாது. பாருங்க, பாடும்படி சொன்னான், ஓடும்படி சொன்னான் அப்படின்னு சொல்லும்போதே வராது. இதுவே அப்படி சொன்னான் அப்படின்னா இந்த இடத்துல இச்சு வரும். புரியுதுங்களா? அதே மாதிரியே உம்மை தொகையில் மிகாது. தாய் தந்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, தாயும் தந்தையும் இந்த இடத்துல இத்து போடக்கூடாது. அடுத்தது புக் பேக்கில் இருக்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, சுட்டு திரிபில் மிகுமா? மிகும். திசை பேரில் மிகுமா? மிகும். பெயரெச்சத்தில் மிகாது, ஞாபகத்தில் இருக்கட்டும். எதிர்மறை பெயரெச்சத்தில் மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தால் மிகும். அடுத்தது ஊமை தொகையில் மிகும். நான்காம் வேற்றுமை விரி. நான்காம் வேற்றுமை விரி என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, நீங்கள் வந்து கூ அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியுது, சரியா? அதில் வந்து ஊ வருது இல்லையா, அதனால் வந்து மிகும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, வினைத்தொகையில் மிகாது. இதுவே வினைத்தொகை அப்படின்னு இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இங்கே வந்து மிகுது. அடுத்து பாருங்க, உருவகத்தில் மிகும், எழுவாய் தொடரில் மிகாது, எதிர்மறை பேரெச்சத்தில் மிகாது. கரெக்டுங்களா? இரண்டாம் வேற்றுமை தொகையில் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகை என்னதுப்பா? ஐ. சரிங்களா? அடுத்தது சில இடப்பெயர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் அல்லேன் அப்படின்றது தன்மை ஒருமை வாக்கியம், நாம் அல்லோம் அப்படின்றது தன்மை பன்மை வாக்கியம், நீ அல்லை அப்படின்றது முன்னிலையில் ஒருமையை சொல்கிறது, நீ அல்லீர் அப்படின்றது முன்னிலையில் பன்மையை குறிக்கக்கூடியது, அவன் அல்லான் அப்படின்றது படர்க்கை ஆண்பால் பெயர், அவள் அல்லல் அப்படின்னா ஒருமையில் பெண்பால் பெயர், அவர் அல்லர் அப்படின்னா அது யாரை குறிக்கக்கூடியது? பலர்பாலை குறிக்கக்கூடியது. அஃது அன்று அப்படின்னா அது வந்து ஒன்றன் பால். இந்த இடத்துல எதுக்கு அஃதுன்னு போட்டாங்கன்னா, இந்த இடத்துல அ வந்திருக்கு இல்லையா, இந்த இடத்துல உயிரெழுத்து வந்தால் இந்த இடத்துல அஃதுன்னு போடணும், அதுன்னு போடக்கூடாது. சரியா? அடுத்து பாருங்க, அவை அல்ல அப்படின்னு வந்தால் அது பலவின் பால். இது மட்டும் இல்லாமல் வேறு, உண்டு, இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பாலுக்கும் வரும். அடுத்தது குதிரை ஏற்றம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு வந்து ஈக்வஸ்டேரியன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.